கண்ணு, இப்போ நம்ம உரைநடை உலகம் அதில் பார்த்தீங்கன்னா பல்துறை கல்வின்னு சொல்லி ஒரு பாடம் பார்க்க போகிறோம். கேடில் விழுச்செல்வம் கல்வி. மனிதன் விலங்கிலிருந்து மாறுபட்டு உயர்ந்து நிற்பதற்கு அடிப்படையாய் விளங்குவது கல்வியாகும். மனித சமுதாயத்தின் வளர்ச்சியிலும் அதை சீர்திருத்தி இட்டுச் செல்வதிலும் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. மனித ஆற்றலை மேம்படுத்தவும் பண்பாட்டினை காக்கவும் அறிவியலை வளர்க்கவும் நாட்டுப்பற்றை ஊட்டிடவும் சான்றோர் பலர் பெரிதும் முயன்றனர். அவ்வகையில் திருவிக்காவின் கல்வி சீர்திருத்த சிந்தனைகளை அறிவோம். கண்ணு, கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் தனக்குள்ளே இருந்து உயர்ந்து நின்று இந்த தன்னை வளர்த்திக்கணும், இந்த வீட்டை வளர்த்திக்கணும், அவன் சார்ந்திருக்கிற நாட்டை வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவனுக்கு தைரியத்தை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் கல்வி பயன்படுத்துமே தவிர மற்றபடி வெளியிலிருந்து தகவல்களை திணிப்பது கல்வி அல்ல அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் ஒரு இடத்துல சொல்லுவார். சரிங்களா? ஒரு மனிதன் எங்கிருந்தாலும் அவன் சீரும் சிங்கமாக அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறது தான் கல்வியை தவிர அவன் வந்து சொங்கி போன பூனை மாதிரி அவனை பண்ணுறது கல்வி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் எல்லா இடத்துலையும் சொல்லுவார். சரிங்களா? இப்போ திருவிக்கா அப்படிங்கிறவரோட பார்வையில் கல்வி சீர்திருத்தங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கண்ணு, இந்த பாடம் பார்க்கறதுக்கு முன்னாடி பண்டைய காலத்தில் நம்ம கல்வி முறைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். நம்ம பெரியவங்க பார்த்தீங்க அப்படின்னா 4 வகையான கல்வி முறைகளை வச்சுருந்தோம். என்ன கல்வி முறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு பிரம்மச்சரியம். ஒரு ஆணோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி 16 வயசு வரைக்கும் குரு கூடயே இருக்கணும். டீச்சர் யாரோ டீச்சர் கூடயே இருந்து கல்வி கற்கணும். 16 வயசு வரைக்கும் கம்பல்சரி படிக்கணும். சரிங்களா? 16 வயசு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரகஸ்தம். கிரகஸ்தம் அப்படின்னா திருமணம் பண்ணி வச்சுருவாங்க. சரிங்களா? 16 வயசுக்கு அப்புறம் 24 வயசுன்னு வச்சுங்களேன், அது வரைக்கும் கிரகஸ்தம். கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானப்பிரஸ்தம். வானப்பிரஸ்தம் இது 3வது ஸ்டேஜ். வானப்பிரஸ்தம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் அவன் வீட்டுக்கொசரம் உழைக்கணும், அவன் வீட்டுக்கு பொருள் தேடணும், அவனை சார்ந்து இருக்கிற குழந்தைகள் பிறக்கும், மனைவி இருப்பாங்க, அவங்க வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, இவங்க எல்லாத்துக்கான பொருள் தேடுறதுக்கு வெளிநாடு போகலாம், எங்கே வேணால் போய் அவன் வானப்பிரஸ்தமாகவும் பொருள் ஈட்டி வீட்டுக்கு கொண்டு வரணும். சரிங்களா? இது 3வது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா சன்னியாசம். சன்னியாசம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா பற்றற்று இருக்கிறது. அதாவது இத்தனை வருஷம் சம்பாரிச்சிட்டோம், அதாவது வீட்டுக்கு 58 வயசு வரைக்கும் வீட்டுக்கு ஓடிட்டோம், வீட்டுக்கு அம்மா அப்பாவுக்கு பண்ணியாச்சு, குழந்தைக்கு பண்ணியாச்சு, மனைவிக்கு பண்ணியாச்சு, எல்லாத்துக்கும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமுதாயத்துக்கு பண்ணணும். அதாவது நம்ம கற்ற கல்வியை வச்சோ, இல்லை நம்ம கையில் இருக்கிற பொருளை வச்சோ, இல்லை உடல் பலத்தை வச்சோ, மனபலத்தை வச்சோ, ஏதோ ஒரு திறமையை வச்சோ நாட்டு மக்களுக்கு ஏதோ ஒரு ஜீவன்களுக்கும் விலங்குகளுக்கும் யாரோ ஒருத்தருக்கோசரம் நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணுறது சன்னியாசம். சன்னியாசம்ங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறது கிடையாது. சரிங்களா? பெரிய பொறுப்பு எடுத்துக்கிறது. இப்போ வீடுங்கிறது அப்பா அம்மா, மனைவி, குழந்தைகள், அவங்களுக்காக மட்டும் சின்ன பொறுப்பு எடுத்துக்கிறது வானப்பிரஸ்தம். பெரிய பொறுப்பு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களோட பொறுப்பு வட்டத்தை அந்த சர்க்கிளை பெருசு பண்ணுறது தான் சன்னியாசம். புரியுதுங்களா? இந்த பற்றற்று வாழ்கிற கல்வி முறை தான் அப்படி இருந்துச்சு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க அங்கேருந்து இங்கே வரும்போது நம்ம நாட்டை அடிமைப்படுத்தவே முடியல.
அடிமைப்படுத்த முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவன் பேர் பார்த்தீங்க அப்படின்னா தாமஸ் மன்ரோன்னு ஒரு ஆள் வந்தான். சரிங்களா? அவன் தான் வந்து நம்ம நாட்டில் இந்தியாவை ஏன் அடிமைப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி அவன் பார்த்தான். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்களும் பார்த்தீங்கன்னா டீச்சர் கூடயே இருந்தாங்க, குரு கூடயே இருந்தாங்க. நம்ம இந்திய நாட்டோட பேஸ் அடிப்படை பார்த்தீங்க அப்படின்னா தீவிரமான ஆழமான ஆன்மீக வழி கல்வி. கல்வி பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழியில் போதிக்கப்பட்டுச்சு. அந்த பேஸை உடைக்க முடியல வெள்ளைக்காரனால். பார்க்குற வரைக்கும் பார்த்தா இந்தியாவை அடிமைப்படுத்தணும்னா ஒரே வழி கல்விக் கொள்கையை மாற்றணும். இந்த குருமார்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குருமார்களுக்கெல்லாம் வந்து ஒரு லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஸ்கூல் எடுக்க முடியும், நீங்கள் வந்து பாடம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூலை கொண்டு வந்தான். சரிங்களா? ஒரு ரூலை கொண்டு வந்து அவன் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது எல்லா மாணவர்களும் சரி, இந்த இந்திய நாட்டில் இருக்கிற எல்லாருமே மிகப்பெரிய அறிவோடு இருந்தாங்க. எல்லாருமே, ஒரு ஆள் கூட விதிவிலக்கு கிடையாது, எல்லாருமே மிகப்பெரிய அறிவோடு இருந்தாங்க. இப்பேற்பட்ட மக்களை எப்படி அடிமைப்படுத்துறதுன்னு பார்த்தான். இவனோட அடிப்படை வந்து ஆன்மீகம் சார்ந்த கல்வி. இந்த ஆன்மீகத்தையும் உருவிட்டோம், இவனோட கல்வியும் மாற்றிட்டோம் அப்படின்னா இவனை ஈஸியாக வந்து நம்ம அடிமைப்படுத்திடலான்னு வெள்ளைக்காரன் முடிவு பண்ணான். முடிவு பண்ணிட்டு மெக்காலே அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளைக்காரன், அந்த மெக்காலே அப்படிங்கிறவன் வந்து தான் கல்விக் கொள்கையை வெள்ளைக்காரனுக்கு அவன் சொல்கிறான், இது பண்ணுறான், பரிந்துரை பண்ணுறான். இந்த கல்விக் கொள்கையை கொடுத்தோம் அப்படின்னா இவனை ஈஸியாக அடிமைப்படுத்திடலான்னு சொல்லி அந்த கல்விக் கொள்கையை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு வரோம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு மோசமான தகவல், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த கல்விக் கொள்கையை கொடுத்து தான் குருமார்கள் எல்லாத்தையும் ஓரங்கட்டி இவனோட விஷயங்களை உள்ளே புகுத்த ஆரம்பித்தான். புகுத்த ஆரம்பித்து நிறையா வரலாறுகள் திரித்தெழுதப்பட்டன, நிறைய வரலாறுகள் வெளியிலேயே வராமல் போச்சு. சரிங்களா? அப்படி வெளியில் வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இவனோட கல்வி முறையை உள்ள திணிச்சு நம்ம இந்திய நாட்டை அடிமைப்படுத்தினான். இன்னும் ஒரு மோசமான செய்தி என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா புளி. சரிங்களா? அந்த புளி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைக்காரன் காலத்தில் இங்கே பயிரிடப்பட்ட புளி மரங்கள். நம்மளோட ஒரிஜினல் புளி, நம்மளோட தமிழர்கள் சார்ந்த புலிகள் வந்து அதோட வித்துக்கள், அதோட விதைகள் எங்கே இருக்குது அப்படின்னா கேரளாவில் இருக்குது இன்னைக்கு. சரிங்களா? அந்த புளிகள் வந்து நம்ம பயன்படுத்தணும் சாப்பாட்டுக்கு. நீங்கள் வீட்டில் கேட்டு பாருங்க, அம்மாட்ட கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. கேரளா புளி வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தணும், சுவையாமல் இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஏன் வந்து புளி மரத்தை வெள்ளைக்காரர் இது பண்ணான்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் பயங்கரமான வீரமான ஆள். சரியா? அவன் கூட போர் செய்ய முடியல, அவன் கூட பேசியும் ஜெயிக்க முடியல, கை வச்சும் ஜெயிக்க முடியல. வெள்ளைக்காரன் பார்த்தான், பார்த்துட்டு இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனோட நரம்பு மண்டலத்தை வீக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, இவன் ஒரு புலியே இம்போர்ட் பண்ணான். இந்த இடத்துல வந்து இறக்குமதி பண்ணான். இறக்குமதி பண்ணி அந்த புளியை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆயிரும். நம்மளோட நர்வ் சிஸ்டம் வந்து பாதிக்கிற மாதிரி இங்கே இருக்கிற புலிகளை போட்டான். சரிங்களா? அந்த புலிகள் சாப்பிட்றங்காட்டி தான் நம்மளோட வீரியம் கம்மியாயிட்டே வருது. சரிங்களா? குறிப்பாக ஆண்கள் புலிகள் சேர்த்திக்கவே கூடாது, பெண்கள் வந்து பெண்களும் சேர்த்திக்க கூடாது, குறிப்பாக ஆண்கள் சேர்த்திக்க கூடாது. சரிங்களா? அதனால தான் இது இந்த மாதிரி சிக்கல்கள் வந்தப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மகான்கள் என்ன சொன்னாங்கன்னா, வீட்டில் புலியும் காட்டில் புலியும் ஆளை கொள்ளும் சொல்லி புலியை சேர்த்த வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. புரிஞ்சுதா? இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம கல்வி முறையை எடுத்தால் அதுக்கப்புறம் நம்மளோட உணவு முறை, பயங்கரமான உணவு முறை, அதில் கை வச்சா மட்டும்தான் இவனோட வீரத்தை கம்மி பண்ண முடியும்னு சொல்லி புலியை மாற்றினான். சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ உள்ள போகலாம்.
அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. மனிதர்களது வாழ்வில் உடலோம்பலுடன் அறிவோம்பலும் நிகழ்ந்து வரல் வேண்டும். அறிவோம்பலுக்கு கல்வி தேவை. அக்கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை பருவம் என்பதை விளக்க வேண்டுவதில்லை. இது பற்றியே இளமையில் கல் என்னும் முதுமொழி பிறந்தது. கண்ணு திருவிக்காவை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் பாடம் படிக்கிறேன் பார்த்தீங்களா, நான் படிக்கிற மாதிரி தான் அவர் பேசுவார். சரிங்களா? திருவி கல்யாண சுந்தரனார்னு சொல்லிட்டு நான் இப்போ எப்படி படிக்கிறேனோ, எப்படி ஒரு இலக்கிய நடையில் அவர் எழுதியிருக்காரு பார்த்தீங்களா, அவரோட பேச்சு அப்படித்தான் இருக்கும். இப்போ எப்படி நம்ம பாடம் நடத்தும்போது ஒரு மாதிரி பேசுவோம், இயல்பாக பேசும்போது ஒரு மாதிரி பேசுவோம். ஆனால் திருவிக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. அவரோட பேச்சே இலக்கிய நடை. திருவிக்காவை பார்த்து ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு முதலமைச்சர். சரிங்களா? அவர் யாருன்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு முதலமைச்சர்கள் ஒன்று திருவிக்காவை பார்த்து அவரோட அடியொற்றி வளர்ந்த சின்ன செடி தான் வரலாம். யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். ஏட்டுக்கல்வி. கண்ண முதல் கல்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏட்டுக்கல்வி. இந்நாளில் ஏட்டுக்கல்வியே கல்வி எனும் ஒரு கொள்கை எங்கும் நிலவி வருகிறது. ஏட்டுக்கல்வி மட்டும் கல்வியாகாது. இந்நாளில் கல்வி என்பது பொருளற்று கிடக்கிறது. குறிப்பிட்ட பாடங்களை நெட்டுறச் செய்து தேர்வில் தேறி பட்டம் பெற்று ஒரு தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. நாளடைவில் அக்கல்விக்கும் வாழ்விற்கும் தொடர்பில்லாமல் போகிறது. இது கல்வியாகுமா? கண்ணு ஏட்டுக்கல்வின்னு என்ன அப்படின்னா புத்தகத்தில் இருக்கிறது. புத்தகத்தில் இருக்குது. ஒரு 10 புத்தகம் படிக்கிறீங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு 10 புத்தகம் படிக்கிறோம். அதை நெட்டுரு செய்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதை மங்கு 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 மங்குன்னு மனப்பாடம் பண்ணி அதை எக்ஸாமில் என்ன கேட்குறோனோ அதை அப்படியே பாஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு 12th முடிக்கிறோம், ஒரு டிகிரி முடிக்கிறோம் அப்படின்னா அந்த டிகிரியை வச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறோம். அந்த வேலைக்கு போயிட்டு அங்கே சம்பாதிக்கிறோம். சம்பாரித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படித்த கல்விக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடுது. அதனால தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் நான் தமிழில் சொல்லியிருப்பேன், தமிழ் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் வரும். எப்படி வாழணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறது தமிழ். மற்றது அறிவியல் ஆகட்டும், சமூக அறிவியல் ஆகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் உங்களை வந்து அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுமே தவிர வாழ்க்கை முழுவதும் அதில் படித்ததை நம்ம பயன்படுத்த முடியாது. சரிங்களா? இப்போது கீழடி ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் பற்றின குறிப்புகள் கிடைச்சிது அப்படிங்கிறது ஒரு தகவல். அந்த தகவல் வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இளமையல் கல் அப்படிங்கிறது தமிழ் சொல்லுது அப்படின்னா சின்ன வயசுலேயே படி, இதை வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு பயன்படுத்துமா பயன்படாதா? புரியுதா? இதுதான் தமிழுக்கும் மற்ற பாடத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதுதான் திருவிக்க இங்கே என்ன கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வியை வச்சுட்டு வாழ்க்கையை ஒரு முறையில் வாழ்ந்துட்டு நீ படித்த கல்வியை வச்சுட்டு ஒரு வழியில் சம்பாரிச்சிட்டு இருந்த அப்படின்னா இது ஒரு கல்வி முறையான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் பதிலும் சொல்லியிருக்காரு பாருங்க. ஏட்டுக்கல்வி மட்டுமன்றி தொழிற்கல்வி முதலியனவும் கல்வியின் பார்ப்பட்டனவே. கல்வித்துறைகள் பல திறத்தன. அவற்றுள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் இயல்புக்கு பொருந்தியதாக தோன்றும். அப்பொருந்திய ஒன்றில் சிறப்பு அறிவு பெறவும் பிறவற்றில் பொது அறிவு பெறவும் அவரவர் முயல்வது ஒழுங்காகும். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஒரு துறை சார்ந்து மட்டும் படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு இருந்த அப்படின்னா இந்த காலத்துல அது சரி வராது. பல துறைகள் பத்தின ஒரு சில ஒரு அடிப்படை அறிவாவது நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நான் தமிழ் வாத்தியார், சரிங்களா?
நான் தமிழ் வாத்தியாராக இருக்கிறேன் அப்படின்னா நான் பல துறைகள் பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறது அவசியம், சரிங்களா? அப்படின்னு அதான் பாடம் எடுக்க முடியும், வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போக முடியும், சரிங்களா? அதுதான் இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு. தொழில் நோக்குடன் கல்வி பயிலுதல் வேண்டா என்றும் அறிவு விளக்கத்தின் பொருட்டு கல்வி பயிலுதல் வேண்டும் என்று இயற்கை என்னை எச்சரிக்கை செய்து வண்ணம் இருக்கிறாள் அப்படிங்கிற. அதாவது ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கோசரம் நீ படிக்காத, அறிவை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி படி நீ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வெச்சரிக்கைக்கு மாணாக்கர் செவிசாய்த்து நடப்பாராக. அறிவு விளக்கத்துனுக்கு என்னடா போட்டிருக்கிறவன், பிடிஎஃப் வேறு ஜூம் ஆக மாட்டேங்குது கண்ணீர். அறிவு விளக்கத்துக்கென கல்வி பயின்று அவ்வறிவை நாட்டு தொழிற்துறைகளை புதிய முறைகளில் வளர்க்க பயன்படுத்துவாராக. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அறிவை வச்சு புதிய புதிய துறைகளை உருவாக்கி நாட்டோட வளர்ச்சிக்கு பாடுபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய்மொழி வழிக்கல்வி. நாம் தமிழ் மக்கள், நாம் நமது தாய்மொழி வாயிலாக கல்வி பெறலே சிறப்பு. அதுவே இயற்கை முறை. போதிய ஓய்வும் நேரமும் வாய்ப்பும் இருப்பின் வேறு பல மொழிகளையும் பயிலலாம். ஆனால் முதல் மொழி நம் தாய்மொழி வாயிலாகவே கல்வி பயிலுதல் வேண்டும். தாய்நாடு என்ற பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது. கண்ணு இங்கே பாருங்க, நீங்கள் என்ன மொழி பேசுகிறவங்களா வேணா இருக்கலாம், ஆனால் நான் ஒரு பாடம் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களோட தாய்மொழியில தான் நீங்கள் சிந்திப்பீங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஆமாவா இல்லையான்னு சொல்லி உங்களோட மூளைக்குள்ளே வந்து ஒரு ஒரு என்ன ஒரு ஸ்க்ரூ ஓடிட்டே இருக்கும், சரிங்களா? அது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தாய்மொழியில தான் சிந்திக்கும். தாய்மொழியில் படிக்கும்போது அறிவு சீக்கிரம் வளரும். சீக்கிரம் பார்த்தீங்கன்னா உங்கள் மூளை அதை உள்வாங்கிக்கும். அதனால தான் தாய்மொழி கல்வி அவர் பரிந்துரை பண்ணுறாரு. தமிழ் வழி கல்வி. தமிழிலேயே கல்வி போதிக்க தமிழில் போதிய கலைகளிலேயே சிறப்பான அறிவியல் கலைகளிலேயே என்று சிலர் கூக்குரல் இடுகிறார். தமிழில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு ஒரு சில கூட்டங்கள் சொல்லிட்டு தெரியுது. அவரவர் தாம் கண்ட புதுமைகளை முதன் முதல் தம் தாய்மொழியில் வரைந்து விடுகிறார். அவை பின்னே பல மொழிகளில் பெயர்த்து எழுதப்படுகின்றன. அம்மொழிபெயர்ப்பு முறையை தமிழர் கொண்டு ஏன் தமிழ் மொழியை வளர்த்தற் கூறாது? குறியீடுகளுக்கு பல மொழிகளில் நின்றும் கடன் வாங்குவது தமிழுக்கு இழுக்காகாது. அதாவது தமிழ் மொழியை வளர்க்குறதுக்கோசரம் நீங்கள் வெவ்வேறு மொழிகளிலிருந்து ஒரு சில குறியீடுகள், ஒரு சில வார்த்தைகளை வாங்குறது தமிழுக்கு ஒன்றும் கேவலம் கிடையாது. கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். ஏதாவது ஒரு மிக்ஸ் பண்ணுனா, ஏதோ ஒரு கலப்படம் பண்ணுனா அது வளர்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறது இயற்கை. தமிழை வளர்க்கும் முறையிலும் அளவிலும் கலப்பை கொள்வது சிறப்பு. அந்த வகையில் பிற மொழிகளில் இருக்கிறத வந்து தமிழில் வந்து இறக்குமதி பண்ணுறதும் நல்லது தான் அப்படிங்கிறாரு. ஆகவே தமிழ் மொழியில் அறிவுக்கலைகள் இல்லை எனும் பழம்பாட்டை நிறுத்திவிட்டு அக்கலைகளை தமிழில் பெயர்த்து எழுதி தாய்மொழிக்கு ஆக்கந்தேடுவோம் எனும் புதுப்பாட்டை பாடுமாறு சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். தமிழில் இல்லை இல்லைன்னு சொல்லி வேற ஏதோ மொழியில் இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அதை தமிழில் மொழிபெயர்த்துருங்க, தமிழில் வந்துரும்ல அப்படிங்கிறாரு.
கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணாக்கருக்கு அறிவுறுத்த பெருங்காலமே தமிழ்தாய் மீண்டும் அரியாசனம் ஏறும் காலமாகும் அப்படிங்கிறார். அதாவது வெவ்வேறு மொழிகளில் இருக்கிற சிறப்புகள் எல்லாம் தமிழ் மொழிக்கு வந்துச்சு அப்படின்னா தமிழ் மொழி அரியாசனம் ஏறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிறாரு. காப்பிய கல்வி. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் உண்டு. அவை தலையாதது என்றும் கூறலாம். நாம் தமிழர்கள். நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமானால் நாம் எங்கு செல்லல் வேண்டும்? தமிழ் இலக்கியங்களுக்கிடையே அன்றோ? தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. இயற்கை ஓவியம் 10 பாட்டு. கண்ணு இங்கே பாருங்க, ஒவ்வொரு 8 தொகை 10 பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அடைமொழி போட்டிருக்காரு பாருங்க. இயற்கை ஓவியம் 10 பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை இன்ப வாழ்வு பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையருள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். இயற்கையாகவே எது எதெல்லாம் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் படிச்சு பாருங்க. இன்பத்தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்திலும் இன்ப அலைகளை சொல்லால் சொல்ல இயலாது. இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே, பிறர்க்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். கண்ணு இங்க பாருங்க, மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகத்தை முறையா அர்த்தம் தெரிஞ்சு நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் கண்ணிலிருந்து தண்ணி வந்துடும். அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுது அப்படின்னா அதுதான் சொல்றாங்க, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார். நீ அதை வந்து அர்த்தம் புரிஞ்சு படிக்கும்போது ஒன்னையே அறியாம உன் கண்ணிலிருந்து தண்ணி வரும். அதுதான் தமிழோட சிறப்பு. நீங்க வாய்ப்பு இருந்தால் படிச்சு பாருங்க, திருவாசகம் எடுத்து படிங்க. உங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. இயற்கை கல்வி பாருங்க. நீங்கள் ஏடுகளை பயில்வதுடன் நில்லாது ஓய்ந்த நேரங்களில் இயற்கை நிலையங்களில் புகுந்து இயற்கை கழகத்தில் நின்று இயற்கை கல்வி பயில்வீர்களானால் இயற்கையோடு இணைந்த வாழ்வு நடந்த வல்லவராவீர்கள். அதாவது படிக்கிற நேரம் இல்லாமல் வேற ஏதாவது கலைகள். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 8வது படிக்கிறதுல நிறைய பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வரையும், நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா வரைஞ்சு வரைஞ்சு எனக்கு ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூடுதல் திறனை காட்டுது, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் வளர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காடு செறிந்த ஒரு மலை மீது ஏறி ஒரு மரத்தடியில் நின்று மண்ணையும் விண்ணையும் நோக்குங்கள். இயற்கை ஓவியத்தை கண்டு கண்டு மகிழுங்கள். மண் வழங்கும் பரந்த பசுமையிலும் வெண்மையிலும் விண் வழங்கும் நீளத்திலும் தோய்ந்து திளையுங்கள். காலையில் இளஞாயிறு கடலிலும் வானிலும் செக்கர் உமிழ்ந்து எழுங்காட்சியை நெஞ்சில் எழுதுங்கள். கண்ணு, என்னைக்காவது நீங்கள் வீட்டில் நான் சொல்கிறது இப்போ பண்ணி பாருங்கள். டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? பக்கத்தில் யாரு கூடயும் பேச வேண்டாம். ஒரு கொஞ்ச நேரம் காலையில் நேரமோ இல்லை சாயந்தர நேரமோ போய் நின்று வானத்தை கொஞ்சம் அண்ணாந்து பாருங்கள். அங்கே மேலே என்ன நடக்குது, எப்படி இருக்குது, அந்த வெளியில் போய் நின்று யாரு கூடயும் பேச வேண்டாம், பக்கத்தில் யாரையும் வச்சுக்க வேண்டாம். மரங்களை போய் பாருங்கள், அந்த மரத்தில் இருக்கிற பறவைகளை போய் பாருங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் எறும்புகள் எல்லாம் போகுது, அது எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். இயற்கை எவ்வளோ அழகாக நம்ம இல்லாமல் எத்தனை வேலை வெளியில் நடந்துட்டு இருக்குதுன்னு போய் பாருங்கள். சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் காலாறு நடந்துட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறோ கடலோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் போய் நின்று அந்த இயற்கையை ரசிங்க. ஃபோட்டோ எடுக்க வேண்டாம், அதை எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டாம். சரிங்களா? அதில் என்ன இருக்குதுன்னு அதை உள்வாங்குங்க. அதை தான் அவர் சொல்கிறாரு. இதுதான் இயற்கை கல்வி. கண்ணு இந்த மாதிரி இது கற்றுக் கொடுக்குற கல்வி உனக்கு வாழ்க்கையில் வேற யாருமே கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இயற்கையோடு நீங்கள் இருக்கும்போது உங்களோட நாடிகள் 72,000 நாடிகள் உடம்புல இருக்கும். அந்த 72,000 நாடிகளில் ரொம்ப முக்கியமான நாடி பார்த்தீங்கன்னா மேத நாடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் யோக ரகசியம் நான் சொல்கிறது. அந்த மேத நாடி எப்போ எவனுக்கு ஓப்பன் ஆகுன்னே தெரியாது. அது மட்டும் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி வேற லெவல். அது ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறது, நீ என்ன வேணால் பண்ணலாம். புரியுதா? அந்த மேத நாடி எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா இயற்கையோடு நீ இருக்கும்போது ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதனால அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அருவி முழவும் குயில் குரலும் வண்டிசையும் மயில் அகவலும் மலர் மணமும் தேன் இனிமையும் தென்றல் வீசலும் புலன்களுக்கு விருந்தாகும். இயற்கை அன்னையை பாருங்கள். ஆங்கே சூழ்ந்துள்ள செடி கொடி மரங்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் உற்று நோக்கி சில செடிகள் பூமியில் பறந்து சில செடிகள் எழுந்து நின்றும் சில கொடிகள் சுருண்டு சுருண்டும் படர்ந்தும் இருப்பதற்கு சில மரங்களுக்கு நீள்கிளையும் கிளிக்கு வளைந்த மூக்கும் யானைக்கு துதிக்கையும் மானிற்கு கொம்பும் அமைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று சிந்தியுங்கள். இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது, இந்த பறவைகள் ஏன் இப்படி இருக்குது, ஏன் இந்த கலரில் இருக்குது, ஏன் இப்படி பறக்குது, ஏன் இப்படி சத்தம் போடுது அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. அந்தியில் ஞாயிறு அமருங்கோலத்தையும் பறவைகள் பறந்து செல்வதையும், சாயந்தர நேரம் சூரியன் மறையிறதையும் அந்த நேரத்தில் பறவைகள் பறந்து செல்வதையும் கால்நடைகளின் மணியோசையும் காணுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் கால்நடைகள் வரும்போது அது கழுத்தில் கட்டியிருக்கிற மணியோசையை காது கொடுத்து கேளுங்கள் கேளுங்கள். இவ்வாறு இயற்கை கழகத்தில் பயின்று பயின்று சங்கப்புலவர்கள் யாராரு? இளங்கோவடிகள், திருத்தக்கத்தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி முனிவர் ஆகியோர் இயற்கை கோலத்தை எவ்வாறு எழுத்தோவியத்தில் இறக்கியிருக்கின்றனர் என்று ஆராயுங்கள். நந்தமிழ் காவியங்களும் ஓவியங்களும் இயற்கை அமிழ்தாய் உயிரையும் உடலையும் பேணுவதை உணர்வீர்கள். அப்படி இருக்கும்போது தான் காவியங்கள் வந்து உடம்பையும் மனசையும் உயிரையும் எப்படி பாதுகாத்துச்சு அப்படிங்கிறது இந்த காப்பிய வழி கல்வி மூலியமாகவும் இயற்கை வழி கல்வி மூலியமாகவும் உங்களுக்கு தெரிய வரும். இசைக்கல்வி பாருங்க. இன்றைய சூழலில் இசைப்பயிற்சியும் இன்றியமையாதது. இசை பாட இயற்கை சிலருக்கு துணை செய்யும், சிலருக்கு துணை செய்வதில்லை. அத்துணை பெறாதார் இசை இன்பதையாதால் நுகல் பயிர்வாளாக.
பழைய தமிழர் இசைத்துறையின் நிலை கண்டவர் என்று ஈண்டு இருமாந்து கூறுகிறேன். தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது? அந்த லகரங்களை நினைக்கும் போதே அமிழ்தூறுகிறது. கொடிய காட்டு வேழங்களையும் பாணர் தம் யாழ் மயக்குறச் செய்யுமாம். அந்த யாழ் எங்கே? இனி இசை புலவர் தொகை நாட்டிற் பெருக பெருக நாடு பல வழியிலும் ஒழுங்கு பெறுதல் ஒருதலை. ஆகவே அத்துறை மீதும் மாணவர் கருத்து செலுத்துவாராக. கண் இங்கே பாருங்க, இசைத்துறையில் நம்ம தமிழர்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த கையாக இருந்திருக்காங்க. உங்களுக்கு பழைய பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து, பரிபாடல், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இசை பற்றின குறிப்புகள் இருக்குது. என்னென்ன அது ராகத்தாளங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பு இருக்குது. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசையில் வந்து ரொம்ப பிடிச்சது எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் கர்நாடக சங்கீதம், கர்நாடிக் மியூசிக் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த கர்நாடக இசைக்கு அடித்தளமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தான். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது தினமும் பார்த்தீங்கன்னா படிக்கிறோம், டிவி பார்க்குறோம், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிகிட்டு இருக்கிறது பெரும்பாலும் லாஜிக்கலாக யோசிப்போம். பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இடப்பக்க மூளையும் பெண்களுக்கு வலப்பக்க மூளையும் பெரும்பாலும் அதிகமாக பயன்படும். அப்படி இருக்கும்போது அதை பேலன்ஸ் பண்ணணும். இரண்டு பக்க மூளையும், இடது பக்க மூளையும் வேலை செய்யணும், வலது பக்க மூளையும் வேலை செய்யணும். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப உணர்வு சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பசில் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தினமலர் பேப்பர்ல எல்லாம் வாரமலரில் வரும் குறுக்கெழுத்து போட்டி, கண்டுபிடிங்கள் 8 வித்தியாசங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அது வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். யாருன்னா ரொம்ப இசை கேட்டுகிட்டே இருக்கிற ஆள் அதை ஒர்க் அவுட் பண்ணணும். ரொம்ப லாஜிக்கலாக வீட்டு வேலை அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெளி வேலை படிக்கிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் பரபரப்பரன்னு சுற்றுறவங்க ஒரு 10 நிமிஷமாவது பாட்டு கேட்கணும். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காட்ரிஸ்ட் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கம் மூளையும் சமனாச்சுன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை நேராக போகும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் வரும். அதனால தினமும் 10 நிமிடமாவது குறைந்தபட்சம் இசை கேட்பது நல்லது, சரிங்களா? நாடக கல்வி பாருங்க. நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று யான் கூறேன். இடைக்காலத்தில் நாடகக் கலையால் தீமை விளைந்த போது அதை சிலர் அழிக்க முயன்றதுண்டு. இப்போதைய நாடகம் நன்னிலை இல்லை என்பதைக் கண்டு விலக்க வேண்டுவதில்லை. நாடகத்திற்கு நல்வழியில் புத்துயிர் வழங்க வேண்டும். நாடகத்தை நல்வழிப்படுத்தி மாணாக்கரை அதன்கண் தலைப்படுமாறு செய்ய தமிழ் பெரியோர் முயல்வாராக. அதாவது பார்த்தா அப்படின்னா நாடக கல்வி, அதாவது மிகப்பெரிய காப்பியங்களாகட்டும் இலக்கியங்களாகட்டும் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நாடகங்கள் வாயிலாக தான் மக்களுக்கு வந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் தெருக்கூத்து நடக்குது, ராமாயணம் தெருக்கூத்து நடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துராஜன் ஒருத்தர் இருந்தார், தங்கராஜன் ஒருத்தர் இன்றைக்கும் இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு இந்த கலைகளை எல்லாம் வெளியில் கொண்டு வந்ததுக்கு, சரிங்களா?
தெரிந்து தெளிவோம் பாருங்க. ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலென்று கல்வி, பலர் கெட்டாதென்னும் வீடென்று கல்வி, ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி, அது வளர்ச்சியின் வாயில் அப்படின்னு சொல்லி குலோத்துங்கன் சொல்றாரு. கல்வி வந்து வெறும் புக்கில் இல்லை, பேசுறதுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அறிவு வளர்ச்சிக்கான வாயில் தான் கல்வி, என்ட்ரன்ஸ் தான் கல்வி அப்படிங்கிறாரு. அறிவியல் கல்வி பாருங்க. உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல் என்னும் அறிவுக்கலை. உடற்கூறு, உடலோம்பு முறை, பூத பௌதிகம், மின்சாரம், நம்மை சுற்றியுள்ள செடி கொடி, பறவை, விலங்கு முதலியவற்றினில் கோள் இயக்கம், கணிதம், அகத்திணை முதலியன வேண்டும். இந்நாளில் இவைகளை பற்றிய பொது அறிவாதல் பெற்றே தீரல் வேண்டும். கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. நம் முன்னோர் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அறனின்றி இந்நாளில் உறுதி பெறல் அரிது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கும் அறிவியல் தேவை. ஆதலின் அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர்கள் பரவல் வேண்டும். அதாவது கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற ஒரு அணுவை என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அணுன்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நேனோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழர்கள் நேனோக்கு கீழே பார்த்தீங்கன்னா 7-8 கண்டுபிடிச்சிருக்கிறான். அதோட பேர் என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 1, 10, 100, 1000, 10,000, லட்சம் அப்படின்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா, டிக்ரீஸ் ஆகிட்டே வரதே பாரு. 1, முக்கால், அரை, கால், அந்த காலுக்கு கீழே என்னென்ன வருது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுக்கு 2 கேள்வி கேட்டிருக்கிறேன். சரிங்களா? ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது ஒன்று, டிக்ரீஸ் ஆகிட்டே போகிறது ஒன்று. நம்பர்ஸ் தமிழ் எண்களில் இருக்கிறதுலே உச்சபட்சம் உச்சகட்டம் எது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இருக்கிறதுலே லோவஸ்ட், இருக்கிறதுலே லீஸ்ட் பாயிண்ட், இறுதி பாயிண்ட், அறுதி பாயிண்ட் என்னன்னு சொல்லி அதையும் கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். சரிங்களா? இந்த 2 கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நூல்வெளி பாருங்கள். திருவிக்கா என்று அனைவராலும் குறிப்பிடப்பட்டவர் திருவாரூர் விருத்தாச்சலனார் கல்யாண சுந்தரனார். அதுதான் கண்ணு திருவிக்கா. அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன் என பல துறைகளிலும் ஈடுபாடு கொண்டவர். சிறந்த மேடை பேச்சாளர், தமிழ் தென்றல் என்றும் அழைக்கப்படுகிறார். கண்ணு இவர் மாதிரி பேசுறது யாருனாலையும் முடியாது கண்ணு, அப்படி பேசுவார். தமிழ் தென்றல் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவரது இளமை விருந்து எனும் நூலிலிருந்து சில பகுதிகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. கண்ணு இவர் பார்த்தீங்கன்னா தீவிரமான ஒரு வள்ளலார் பின்பற்றினார். சரிங்களா? சன்மார்க்கி, ரொம்ப தீவிரமான ஆள். சரிங்களா? இவரோட மாணவர் தான் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க நீங்களே. நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர், அந்த மாணவர் யாருன்னு கண்டுபிடிங்க. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம்.